ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக வாழ நம்ம பழமை ஆரோக்கியம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம பழமை ஆரோக்கியம் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறையா பேர்த்திக்கு வந்து பொடுகு தொல்லை, அதுக்கப்புறம் முடி உதிர்வது. ஸோ சில பேர்த்திக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து கொட்டிட்டு அங்கங்கே அங்கங்கே கேப் இருக்கும். அதாவது சொட்டை விழுகிற மாதிரி ஒரு சில அறிகுறிகள் எல்லாம் இருக்கும். அதாவது முடி அப்படியே கேப்பெல்லாம் இருக்கும் அங்கங்கே. ஸோ இந்த மாதிரி மெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா முடி பிரச்சனை, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை வந்து கரெக்டாக பயன்படுத்திட்டு வந்தேன்னு வைங்க, உங்களுடைய முடி பிரச்சனை அனைத்துமே கட்டாயம் வந்து க்யூர் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போகிறேனோ அதை வந்து கரெக்டாக வந்து இது பண்ணுங்க. அதை பண்ணீங்கன்னா கட்டாயம் வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அது எப்படி சொல்கிறது, சரி ரைட்டு மேட்ருக்கு போயிடுவோம். நான் ரொம்ப பேச விரும்பலை. நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தான், பட் எல்லாம் பக்கா டிப்ஸு பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. அதாவது சும்மா ஒரு 4 ஸ்பூன் கருஞ்சீரகம், அதாவது நாட்டு மருந்து கடையில் வந்து இந்த கருஞ்சீரகம் கட்டாயம் கிடைக்கும். எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். வெந்தயம் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் வெந்தயம். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ஒரு வடச்சட்டியோ ஒரு அடுப்பை பற்ற வச்சு, அதாவது தீயை அதிகமாக வைக்காமல் லைட்டாக வச்சுக்கிட்டு வடச்சட்டி வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெந்தயத்தை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவில் வந்து வெந்தயத்தை போட்டுருங்க. அதுக்கப்புறம் கருஞ்சீரகத்தை வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவில் கருஞ்சீரகம் சேர்த்துருங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா அதை வந்து கருக விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஸோ அதுக்கப்புறமா வேப்ப இலை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவும் ஆட் பண்ணுங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையும் அதுவும் சேர்த்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு அதுவும் வந்து நல்லா இது பண்ணுங்க. வேப்பிலை வந்து நல்லா உடையணும். அந்த ரேஞ்சுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து அதை போட்டு மிக்சியில் வந்து அதை வந்து பொடி செஞ்சுருங்க. ஸோ பொடி செஞ்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு 100 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஸோ அந்த பொடியை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ மிக்ஸ் பண்ணது நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஸோ கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 மினிட்ஸ் வந்து 2 மினிட்ஸ் வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப அதிகமாக வந்து எண்ணெய் கொதிக்கவே கூடாது. ஸோ நல்லா கிண்டிக்கிட்டே இருந்துட்டு ஸோ அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாட்டில் வந்து ஒரு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 20 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ளே தான், 15 இல்லை 20 நாள். ஸோ 20 நாள் தான் எண்டிங்கு. ஸோ அதுக்குள்ளே தான் அதை யூஸ் பண்ணி முடிக்கணும். ஸோ ரொம்ப நாள் வந்து அதை வச்சிடக்கூடாது. வச்சிருந்தோம்னா அதோட எஃபெக்ட் வந்து குறைஞ்சிரும்.
இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, அந்த எண்ணெயை வந்து ரெடி பண்ணிட்டீங்க. ஸோ அதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த 4 விரலை வந்து அந்த எண்ணெயில் முக்கிட்டு, ஸோ ஸ்கால்பில் படுற மாதிரி, முடியின் வேர்க்காலில் படுற மாதிரி அதை வந்து நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1 hour அதை வந்து விட்டுட்டு, அதுக்கப்புறமா வந்து ஹேரை வந்து ஒரு சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்க. வாரத்தில் 3 நாள் இல்லை 2 நாள், குறைஞ்சது 3 நாளாவது பண்ணுங்கள், தப்பு இல்லை. நம்ம சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. வெந்தயம் இருக்கிறதுனால சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க, உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் யோசனை பண்ணி தான் யூஸ் பண்ணணும், ஓகேவா? மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையவே கிடையாது. இதை அப்ளை பண்ணிட்டு 1 hour கழித்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஓடிடும். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.